ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள் கடகராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் வருடத்திற்கான குரு பெயர்ச்சி பலன்கள் கடகராசிக்காரங்களுக்கு சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்தும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அமைப்பு, வயது, இதை பொறுத்து பலன்களில் சிறிது மாறுபாடு இருக்கும். மாறுபட்டு நடக்கும், அவ்வளோதானே தவிர பலன் நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்பில்லை. பொதுவாக கிரகங்களில் வந்து முழு சுப கிரகம் வந்து குரு பகவான். அப்பேற்பட்ட குரு பகவான் வந்து உங்களுடைய ராசியில தான் அதிபலமான உச்சபலத்தை வந்து அடைகிறார். அப்பேற்பட்ட குருவுக்கு உச்சபலத்தை தரக்கூடிய கடகராசிக்காரங்க உங்களுக்கு குரு பகவான் எதை போன்று பலன் தரப்போகிறார் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னால் குருவுக்கு வந்து பார்வை பலம், அனைத்து கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை பொது பார்வை. குரு பகவானுக்கு மேலும் இரண்டு பார்வைகள், ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் உண்டு. அப்போ குருவுக்கு வந்து மூன்று பார்வைகள், ஐந்து ஏழு ஒன்பது. இந்த பார்வைகளை கொண்டு அவர் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்வை செய்ய போகிறார். உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு முதல்ல பெயர்ச்சி ஆகிறார். இது வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்தார் மேஷத்தில், இப்போ பதினோராம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆக போகிறார். பதினோராம் இடத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவான பலன். எதை போன்று பலன் தருவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு கிரகமும் தனித்தனியே அவர்களுடைய குணாதிசயம், குணங்கள், அவர்கள் வைத்திருக்கக்கூடிய காரகம், அதுதான் குணம்னு சொல்கிறோம். குணங்கள், பொறுப்புகள், கடமைகள், பொருள் சார்ந்து அருள் சார்ந்து அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு விஷயத்தையும் ஒவ்வொருத்தரும் மாறுபட்டு இருக்கக்கூடியது. பொதுவாக சுபகிரகமான குரு பகவான் வந்து பெரும் பணத்தையும் தன்னலமில்லாத உயர்ந்த குணத்தையும் சுய கௌரவம், ஒழுக்கம், கட்டுப்பாடு, பிறர் மதிக்கக்கூடிய பண்புகள், குழந்தை, பொன், பொண்ணுன்னா தங்கம், தங்கம் இதை போன்ற விஷயங்களை தன்னுடைய பொறுப்பாக எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் அதை தருவதற்கான இதை போன்ற விஷயங்களை தன்னிடத்தில் கொண்டு அதை எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கோ அல்லது இந்த நிலையை எதிர்ப்பதமாக அழிப்பதற்கான ஒரு விஷயமாக குரு பகவான் செயல்படுவார். பதினோராம் இட குரு நல்ல மேன்மையை கண்டிப்பாக தருவார். அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மூன்றாம் இடம் மூன்றாம் இடம் நல்லபடியாக இருக்கும். ஐந்தாம் இடம், ஏழாம் இடம் இவையெல்லாம் இந்த இடங்கள் குறிக்கக்கூடிய காரகங்கள் அதெல்லாம் நல்ல மேன்மையை தரும். உங்களுடைய தொடர்புகள், அது அப்படியே வேற ஒருத்தவங்கள்ட்ட தொடர்பு கொள்கிறோம் இல்லையா, கம்யூனிகேஷன், இதெல்லாம் வந்து திறமையாக கையாள்வீங்க. பிறரிடம் தொடர்பு கொள்வது, கம்யூனிகேட் பண்ணுறது, இந்த கம்யூனிகேட்டில் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுவீங்க. வேலைகள், செயல்பாடுகள், அன்றாட நடவடிக்கைகள் வந்து சிறப்பாக இருக்கும். அன்றாட நடவடிக்கைகள் வந்து சிறப்பாக இருக்கும். தைரியம் ஜாஸ்தியாகும். எப்போது தைரியம் ஜாஸ்தியாகும்? நாம் சரியான ஒரு பாதையை திட்டமிட்டு நாம் செயல்படுத்தக்குள்ள நம்மளுக்கு வந்து தைரியம் வந்துடும். சரியாக போகிறோம், அதில் வெற்றி பெறுவோம். அதுதான் அதில் வந்து விசேஷம். அப்போ செய்யக்கூடிய செயல்கள் வந்து வெற்றி கிடைக்கும். மதிப்பு மரியாதை உயரும். புகழ், அந்தஸ்து இதெல்லாம் வந்து மேன்மையாக இருக்கும். சிந்தனைகள், எண்ணங்கள் சிறப்பாக இருக்கும். நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் இவங்கட்டெல்லாம் வந்து ஒரு நல்ல இணக்கம், இணக்கமான போக்கு இருக்கும். வாழ்க்கை துணை வழியிலையும் நல்ல இணக்கமான போ போக்கு இருக்கும். இது வயதிற்கு தகுந்த ஒரு இடமா நம்ம வந்து எடுத்துக்கணும். இது சொன்ன எல்லாமே சிறப்பான பலன். உங்களுடைய அனைத்து வகை ஆசை, கற்பனைகளும் தேவைகளும் நிறைவேறுவதற்கான முயற்சிகளில் முழுசாக ஈடுபட்டு அந்த முயற்சிகள் அவரவர்களுடைய கர்ம வினையின் பொருட்டு நிறைவேறும். ஆசை நிறைவேறும். தொட்டது தொடங்கும். எல்லா விதத்துலையும் லாபம்தான். இது எல்லாம் குருவுக்கான பலன்கள். அதையும் கடந்து கடகராசிக்காரங்களுக்கு அதையும் கடந்து கடகராசிக்காரங்களுக்கு மற்ற கிரகங்கள்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் வந்து மாத கிரகங்களை தவிர்த்து வருட கிரகங்கள் சனீஸ்வர பகவான், ராகு, கேது இவங்களை வச்சு பார்க்கும்போது குரு தரக்கூடிய அனைத்து மேன்மையான விஷயங்களுக்கும் ஒரு தடையையும் தாமதத்தையும் இடர்பாடுகளையும் அது கிடைக்காமல் இருப்பதற்கான தடையையும் கொடுக்கும். அது கிடைக்காமல் இருக்கிறதுக்கான தடையையும் கொடுக்கும். தொழில் மேன்மையுறும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். இது எல்லாமே இருக்கும். குரு தரக்கூடிய அனைத்து விஷயங்களும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அவரால் வரக்கூடிய பொன்பொருள், பெரும்பணம், புகழ், கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு மரியாதை எல்லாம் ரொம்ப உயர்வாக இருக்கும். மனம் குதூகலப்படும். ஆனால் இதில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருந்து கடகராசியாக இருக்கிறவங்க, புனர்பூசம் நாலாம் பாதம், அவர்களுக்கான பலன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பெரிதாக எல்லாத்தையும் கொடுத்தா கூட அது அனுபவிக்கக்கூடிய அனுபவங்கள் அனைத்தும் மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை தரும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்னா அவங்களுக்கும் இதே தான். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும் சிறிது ஆறுதல், ஆறுதல் தான். அப்போ இது அனைத்தும் தடை தாமதங்களும் இதெல்லாம் கிடைக்கும். முதல்ல வந்து ஒரு வெற்றியை தரக்கூடிய மாதிரி வந்து கொடுத்துரும். அதுக்கப்புறம் எல்லா வகையிலும் தொழில்லையோ நீங்கள் அதிர்ஷ்டமாக நினைத்தது அனைத்தும் ஜீவனம், தொழில், ஜீவனம், அதிர்ஷ்டமாக நினைத்த விஷயங்கள் எல்லாமே தலைகீழாக மாறிடும். பெரிய சிக்கலில் கொண்டு போய் விடுறதுக்கான அமைப்பு இருக்கும். வேலை செஞ்சிட்ருக்கிறவங்களாம் புதுசாக வந்து இருக்கிற வேலையை விட ரொம்ப பெருசாக சம்பளம் தர்றோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் வந்துடும். அதெல்லாம் நம்பி போனோம் அப்படின்னா நீண்ட நாட்களுக்கு அந்த வேலை நிலைக்காது. அதே போல் அமைப்பு, அதை அப்படி தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, குரு பகவான் தரக்கூடிய அனைத்து மேன்மைகளும் உங்களுடைய மனதிற்குள் உங்களுக்குள் ஒரு அபரிதமான நம்பிக்கை நம்பிக்கை இருக்கலாம், ஆனால் அபரிதமான நம்பிக்கை, ஓவர் கான்ஃபிடென்ட். கான்ஃபிடென்ட்டுங்கிறது நம்பிக்கை, அதிகப்படியான அபரிதமான நம்பிக்கை, என்னால் முடியும், அனைத்தும் என்னால் முடியுங்கிற ஒரு இடம் வந்துடும். அப்போ கடகராசிக்காரங்களுக்கு வந்து இந்த இடம் வருது அப்படிங்கிறது வந்து குரு கொடுக்கக்கூடிய நன்மைகள் அனைத்தையும், கௌரவத்தை எல்லாத்தையும், தொழில் முயற்சி எல்லாத்தையும், வாழ்க்கை துணை, நண்பர்கள், சமுதாயம், இது கொடுக்குற எல்லா மதிப்பு மரியாதையையும், உங்களுள் கிளர்ந்தெழுந்த நல்ல சிந்தனைகளையும் முயற்சிகள் எல்லாத்தையும் வந்து உங்களை வந்து ரொம்ப பெரிய இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு அந்த உயரமான இடம் தந்த ஒரு ஆணவத்தை உங்களுள் விதைத்து அதிலிருந்து உங்களை நீங்களே வந்து அவமானப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு இடமாக மாறிடும். ஏன்னா இதை தான் சொல்கிறது, மரண வேதனை வதைன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, மிகப்பெரிய அசிங்கம் அவமானம்னு சொல்லுவாங்க தெரியுங்களா. அந்த இடத்துக்கெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறைய கடகராசிக்காரங்களுக்கு இருக்கும் இப்போ. அதனால் முடிந்தவரை குரு தரக்கூடிய அனைத்து மேன்மையான விஷயங்களையும் ரொம்ப நிறுத்தி நிதானமாக அனுபவிக்கணும். இல்லைன்னா பிறருக்கு தெரியக்கூடாது, அதை வெளிப்படுத்தக்கூடாது. தம்பட்டம் அடிக்காதீங்க. தம்பட்டம் அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, என்ஜாய் பண்ணுங்க, செலிப்ரேட் பண்ணாதீங்க. அதாவது அதை விழாவாக கொண்டாடாதீங்க. பத்து பேரை கூப்பிட்டு வச்சு பார்ட்டி வைக்கிறது இதை போல் விஷயத்தெல்லாம் கொடுத்துறாதீங்க. முதல்ல வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் அந்த மேன்மை, உயரம் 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 உயரம்னு சொல்லிட்டு உயரத்தில் கொண்டு போய் வச்சு நீங்கள் எவ்வளவுதான் ஒழுக்கமானவராக இருந்தாலும், எவ்வளவு தூரத்துக்கு நீங்கள் வந்து சுய சிந்தனையுடன் நடப்பவராக இருந்தாலும், அன்பானவராக இருந்தாலும், எப்பேற்பட்டவராக இருந்தாலும் உங்களை மதிமயக்கச் செய்து எல்லாரும் கொண்டாடுறாங்க நாமளும் கொண்டாடி தான் தீரணும், எல்லாரும் பார்ட்டி வைக்கிறாங்க நாமளும் பார்ட்டி வைக்க தான் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட்டி வச்சு உங்களுக்கு கிடைத்த மேன்மையை அனைவரும் அறியும்படி செய்து பின்னால் உங்களை கீழே தள்ளும் பொழுதும் அதே அனைவரும் அறிந்தவர்கள், உங்களுடைய மேன்மையை அறிந்தவர்கள் அனைவரும் எள்ளி நகையாடக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு வந்துடும். அதுதான் அவமானம்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ அந்த அவமானத்தை வந்து தாங்கக்கூடிய சக்தி இருக்குதா அப்படின்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் தான் வந்து அதை சொல்லணும். பொதுவாக கடகராசி சந்திரனை ஆட்சியாளராக கொண்டவர். சந்திரனாலே குளுமை, எல்லார்கிட்டையும் ஒரு அன்பு காட்டக்கூடியவர், கற்பனை சக்தி மிகுந்தவர்கள். இதை போல தான் வந்து அதெல்லாம் சொல்லணும். அப்போ உங்களுடைய மனதிற்குள்ளேயே கற்பனையை வளர்த்து மிக மேன்மை, இன்னும் மேலே போயிடுவோம், இன்னும் மேலே போயிடுவோம், இன்னும் மேலே போயிடுவோம்னு சொல்லிட்டு ஆசையை தூண்டி அதற்கு தகுந்தாற்போல் உங்களை சுற்றி இருப்பவர்களெல்லாம், உங்களுடன் தோளோடு தோள் பழகியவர்களெல்லாம் உங்களுடைய உயரத்தின், உங்களுடைய ஆளுமையின், ஆளுமை கிடையாது, ஆளுமைன்னு சொல்ல முடியாது, ஆளுமையின் காரணமாக அல்லது உங்களுக்கான மதிப்பு மரியாதை அல்லது வந்து பட்டம் பதவிகளின் காரணமாக பிறர் மதிக்கக்கூடியதை பார்த்து நாமளும் மதித்து தான் தீரணுங்கிறதுக்காக உங்களுக்கு முன்னால் ஒரு அடி தோள் மேல் தோள் கை போட்டு பேசினவங்க வந்து உங்களை வந்து ஒரு அடி தள்ளி நின்று பேசுகிற ஒரு இடம் வந்துடும். இதுதான் பெரிய விஷயம். நம்மோட வந்து சரிசமமாக உக்காந்தவங்க நம்மளுக்கு முன்னால் வந்து உக்காரத்துக்கு தயங்கக்கூடிய ஒரு இடத்தை வந்து இந்த மேன்மை கொடுத்துரும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? நம்முடன் சரிசமமாக இருந்தவர்கள், ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுக்கிறோம், ஒன்றா உட்காந்து வேலை செஞ்சுருக்கிறோம், விளையாண்டு இருக்கிறோம், பேசியிருக்கிறோம், பழகியிருக்கிறோம். இவங்கெல்லாம் வந்து உங்களுடைய உயர்வை பார்த்து சந்தோஷப்பட அதே நேரத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு முன்னால் அமர்வதற்கு உட்காரத்துக்கு வந்து சங்கோஜப்பட்டோ அல்லது வந்து பிறர் சொல்லுவாங்க, என்ன அவருக்கு முன்னால் நீங்கள் உட்காருங்க, அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வெளியே வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. அது உங்களுக்கு வந்து புரிந்தாலும் அது வந்து உங்களுக்குள்ள மனசுக்குள்ளார ஒரு சந்தோஷத்தை கொடுத்துரும். இதை தான் சொல்கிறோம். அந்த சந்தோஷம் எப்பொழுது வருதோ அதற்கு அடுத்தபடியாக உங்களுடைய அவமானம் வீழ்ச்சி காத்திருக்குது. அந்த வீழ்ச்சி அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய வலியை கொடுத்துரும். சந்தோஷங்கிறது வேற. அந்த சந்தோஷத்தை விட இரண்டு மடங்கு மூன்று மடங்கு வந்து வீழ்ச்சியை கொடுத்து அவமானத்தை கொடுத்துரும். இது அனைத்தும் பெருசாக வந்து கொடுக்காம இருக்கணும் அப்படின்னா உங்களை நீங்கள் கட்டுப்படுத்திக்கணும்.
உங்களை நீங்கள் கட்டிப்படுத்திக்கணும் அப்படிங்கக்குள்ள உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் சீர்பட்ட நிலையில் இருந்தாலும் மேலும் சீர்பட்டு அமைதி காக்கணும். முதல்ல வந்து அமைதி காக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் செய்கிறதெல்லாம் சரிதான், கரெக்டு. உங்களுடைய நிலை, இடம், அந்த இடத்திற்கே உரிய நிலைக்கே உரிய பதவிக்கே உரிய அதிகாரத்தை நீங்கள் சரியாக கொண்டு போவீங்க. உங்களுடைய கடமை தான் அது. அந்த கடமை உங்களுக்கு உங்கள் வம்சாவளியின் மூலமாகவோ அல்லது வேறு ஏதோ ஒரு வழியிலையோ வந்து அது வந்ததில்லை, திடீர்னு கிடைக்கும். அந்த திடீர்னு கிடைச்ச ஒரு விஷயம் உங்களை ஒரு மிகப்பெரிய ஆணவத்தின் உச்சத்தில் வந்து கொண்டு போயிடும். நான் யார் தெரியுமா அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து உங்கள் மனசே வந்து உங்களை வந்து நம்ம பெரிய ஆள்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த வந்து கொடுத்துரும். குரு நல்லா தான் செய்ய போகிறார், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதே குரு உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடம் வந்து பாதகஸ்தானம் இல்லையா, பாதகத்தையும் கொடுப்பார். அதனால தான் சொல்கிறது, பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு மிக பெருசாக கொடுப்பார். பொன் பொருள் சேர்க்கையோ புகழையோ கௌரவத்தையோ அந்தஸ்தையோ குழந்தைகளையோ குழந்தை வழியாகவோ ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அவர் வந்து அவருடைய காரகத்தின் மூலமாக உங்களுக்கு பெரிய வாய்ப்பை கொடுப்பார். உங்கள் குழந்தைகள்லாம் படிச்சுட்டு இருக்குதா, நல்ல படிப்பு, நல்ல ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணுவாங்க, நல்ல வேலை கிடைக்கும், அந்த வேலையால் உங்களுக்கு பெருமை ஏற்படும். திடீர்னு வந்து ஒரு நல்ல வேலை கிடைச்சி குடும்பத்துடைய பொருளாதாரம் வந்து உயரும். குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை வந்து அந்த குழந்தை பிறந்த நேரம் வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய சீர் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும், திடீர்னு திருமணமாகும், திருமணம் கூடி வரும். ஆனால் இதுக்கு பின்னால் அனைத்தும், இதற்கு பின்னால் நமக்கு ஒரு வழியை தரக்கூடிய விஷயமும் மறைஞ்சிருந்து கொடுக்கும். அதற்கு பக்கபலமாக சனீஸ்வர பகவானும் இருக்கார். எட்டாம் இடத்தில் இருக்கார் இல்லையா? அப்போ எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுடைய ஜீவனத்தை முதல்ல பாதிக்கிறதுக்கான விஷயமாக வச்சுருப்பார். அதனால் வந்து செய்யக்கூடிய தொழிலோ வேலையோ எதாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்களாக வெளியேறாதீர்கள். வெளியேற்றப்படுவதில் வந்து மாற்று அதை வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் நீங்களாக எதுவும் வெளியே வரக்கூடாது. செய்யக்கூடிய வேலையில் நாம் சரியான இடத்தில் இருக்கிறோமா, நம்மளுடைய கடமைகள் இதுதான் அப்படின்னா அந்த கடமையை வந்து அதிகாரத்தின் வாயிலாக வந்து நிறைவேற்றக்கூடாது. அதில் கண்டிப்போ அந்த கடமையை நீங்கள் செய்யக்கூடாது. கடமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோன்னா, ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறீங்க, எல்லாரும் பத்து மணி பத்தரை மணிக்கு தான் வர்றாங்க. நீங்கள் ஒம்போதரை மணிக்கே போய் உக்காந்துட்டு நான் வந்து ஒம்போதரைக்கெலாம் வந்துட்டேன், நாலுலேருந்து எல்லோரும் வந்து ஒம்போதரை மணிக்கு வரணும், பத்து மணிக்குள்ளார வரணும், அது கடமை, கரெக்டு.
எல்லோரும் பத்து மணிக்குள்ளார ஆஃபீஸ் வரணும், அந்த வேலை நேரத்தில் அங்கே இருக்கணும். ஆனால் இதுவரையிலும் வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து இல்லை. அதனால தான் வந்து ஒரு உயர்வை கொடுக்கும். ஒரு செக்ஷனில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இப்போ திடீர்னு வந்து செக்ஷன் ஹெட்டாக மாறிடுவீங்க. தலைமை பொறுப்புக்கு வரும்போது எல்லாருமே வந்து நீங்கள் ஒம்பதரை மணிக்கெல்லாம் வந்துட்டு, இதுக்கு முன்னால் வந்து நீங்களும் வந்து அதே மாதிரி தான் பத்துக்கோ பத்து ம பத்தரை மணிக்கோ முன்ன பின்ன வந்திருப்பீங்க. இப்போ நீங்கள் வந்து கடமையை தவறாமல் நாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து அந்த ஒரு நிலைப்பாடு வந்த உடனே அனைவரும் உங்களுக்கு கட்டுப்படக்கூடிய நிலையில் வந்து மாறிடும். இப்போ புரியுதுங்களா? ஓரளவுக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை தான் சொல்கிறோம். அப்போ ஒரு பட்டம் பதவி இந்த நேரத்தில் கிடைச்சிது அப்படின்னா பணிவாக நடந்துக்கோங்க. முடிந்தவரை அதிகாரத்தை பயன்படுத்தாதீங்க. ஒரு நார்மலான ஸ்டேஜ்லேயே இருங்க. அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது, ஆனால் அதிகாரமும் செய்யக்கூடாது. அப்படின்னா நாங்கள் வந்து அதை எப்படி செய்ய செயல்படுத்த முடியும் அப்படின்னா, நீங்கள் எந்த அளவுக்கு செஞ்சால் ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி அதன் மூலியமாக உங்களுக்கு வந்து ஒரு வரக்கூடிய சங்கடங்களுக்கும் நீங்கள் கனிவாக இருந்து அதன் மூலியமாக வரக்கூடிய சங்கடத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. கண்டிப்பாக வித்தியாசம் இருக்குது. சங்கடங்கள் வரும், அந்த நிலை உண்டு. ஆனால் அந்த சங்கடத்தை எப்படி நாம் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் பலன். பலன் என்பது வந்து அனைத்தும் ஏற்கனவே முடிவாகப்பட்டது தான். முடிவாகப்பட்ட பலனை அனுமானித்து சொல்கிறது தான் அது. இது வந்து பொது பொது பலன் தான். ஒரு ராசி பலனில் வந்து முழுமையாக நூறு சதவீதமும் சொல்ல முடியாது. நாற்பது சதவீதம் முப்பது சதவீதம் இருந்தாலே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. அதனால தான் பிறப்பு ஜாதகத்தை சொல்கிறோம். ஆனால் இது கோச்சாரத்தில் வந்து இது சரியாக வருமா அப்படின்னா வரும். அது முப்பது சதவீதம் வருமா, ஐம்பது சதவீதம் வருமா, எண்பது சதவீதம் வருமா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையிலையும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்பிலும் வயதை பொறுத்து அமையும். எல்லாருக்கும் ஒரே தசை நடக்காது. கடகராசியில் பிறந்தவங்க எல்லாருக்கும் ஒரே தசை நடக்காது. வயசுக்கு தகுந்த மாதிரி தசை மாறும் இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க இல்லையா? புனர்பூசம், பூசம், ஆயில்யம், இந்த மூணு நட்சத்திரத்தில் ஒருத்தவங்களை பிறந்திருப்பீங்க. அப்போ பத்து வயது குழந்தைக்கும் முப்பது வயது ப வாலிபருக்கும் ஐம்பது வயது இருக்கிறவருக்கும் எழுபது வயது இருக்கிறவருக்கும் ஒரே தசையாக நடக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக கிரகங்கள் அமைஞ்சிருக்கும். அதே போல் இருக்காது இல்லையா? அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மேன்மையான பலன் உண்டா? உண்டு. அதில் சிறிது கூட மாற்றம் இல்லை. ஆனால் அந்த மேன்மையை எப்படி தக்க வச்சுக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் பிறப்பு ஜாதகத்தின் இடம் தரணும்.
புரிஞ்சிக்கவே முடியலைங்க அப்படின்னாலும் கூட இதை கேட்டு ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து ஒரு ஒரு விஷயம் நடக்க போகுது, நடந்துருச்சு அப்படின்னா கூட பட்டுன்னு வந்து நம்மளால் வந்து சுதாரிக்க முடியும். ஏற்கனவே வந்து நம்மளுக்கு வந்து இதுதான் சொல்லிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சுதாரிக்கிறதுக்கான ஒரு விஷயந்தான், ஒரு எச்சரிக்கைய உணர்வை ஏற்படுத்துவது தான் இந்த பதிவோட நோக்கமே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ ஜோதிட பலன்கள் அப்படின்னா நாம் ஒரு நல்லது நடக்க போகுது, எண்பது சதவீதம் நன்மை நடக்குது அப்படின்னா இருபது சதவீதம் தீமை நடக்குதுன்னா அது பெருசாக நம்மளை பாதிக்காது. இணையான ஐம்பது சதவீத நன்மையும் ஐம்பது சதவீத தீமையும் அப்படின்னா அந்த நன்மையை தக்க வச்சுக்கணும். அப்போ இணையாக இருக்கு இல்லையா, சரிசமமாக இருக்குது. அப்போ அந்த சரிசமமான விஷயத்தை வந்து நாம் தக்க வச்சுக்கணும். இங்கே வந்து முப்பது சதவீதம் மேன்மை, எழுபது சதவீதம் அந்த மேன்மையை தடை செய்வது அல்லது அனுபவிக்க விடாமல் அதனால் வரக்கூடிய பலனை, பலன்னா என்ன, நம்ம வந்து ஒரு என்ஜாய்மெண்ட், ஒரு சந்தோஷத்தை, நம்ம ஆத்ம திருப்தி அப்படின்னு சொல்கிறோம்ல, நம்ம நம்மை நாமே சந்தோஷப்படுத்துவது, ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய நிலை. அந்த நிலை குறைவும் அப்படிங்கிறதால நம்ம ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒரு தெளிந்த சிந்தனையுடன் எப்பொழுதும் நாம் வந்து ஒரு விழிப்புணர்வுடன் இருந்து செயல்பட்டோம் அப்படின்னா இந்த அளவுகளை குறைச்சிக்கலாம், அதுதான் சொல்கிறோம். அல்லது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன பக்குவத்தை வளர்த்துக்கலாம். அப்போ கடகராசிக்காரங்க உங்களுக்கு வரக்கூடிய அபிரிதமான மேன்மையை, அந்த அபிரிதமான மேன்மைன்னு சொல்லக்கூடிய அந்த நூறு சதவீதமான மேன்மையை குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது சதவீதமாவது தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த பதிவு உதவும் அப்படின்னு நினைக்கிறோம். குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து நல்லா இருக்குது. மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலை சரியில்லை அப்படிங்கிறதால ராகுவுடைய சஞ்சாரமும் சனீஸ்வர பகவானுடைய சஞ்சாரமும் சரியில்லை. ரெண்டாவது வந்து அஷ்டம சனியாக இருக்குது அப்படிங்கிறதால இந்த பலன்கள் வந்து இதே போல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிக்கிறோம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.